amitshaவுடைய தமிழ்நாடு பிரான்ச்சு வந்து பிரான்ச்சுக்கு பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுகன்னு பேர், அவ்வளோதான். பிரான்ச்சு தான் அது. அவங்க என்னைக்கு சுயமாக இருக்காங்க? amitsha யாருங்க வந்து அதிமுக வந்து எங்களோட கூட்டணியில் இருக்குன்னு சொல்கிறதுக்கு யாருங்க? தமிழ்நாட்டில் பாஜக பெரிய கட்சியா, அப்போ அதிமுக பெரிய கட்சி? நல்ல நிஜாங்கடையாக படுத்து கிடப்பார், கையை இப்படி வச்சிருப்பார். யார் கா ஆட்சியில் இருக்காங்களோ அந்த கால் கடிச்சா அதை பிடிச்சிக்குவார், அவ்வளோதான் பழனிசாமி. அதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆதாரம். நீட்டை நிறுத்து நிறுத்துவோம், டீலிமிட்டேஷன் தொகுதி வரமுறையை வந்து இதை பண்ண மாட்டோம், ஜிஎஸ்டியில் பங்கு கொடுப்போம்ன்ற அந்த கோரிக்கையெல்லாம் இல்லை.
ம் ம் மறுசீரமைப்பு.
annamalaiக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, பன்னீர்செல்வத்தை ஏற்றுக்கூடாது, இதெல்லாம் என்னங்க கட்டளை? ஒரே கம்பெனியுடைய பிரான்ச்சுங்க, மூணு பிரான்ச்சுங்க. பழனிசாமி தலைமையில் இருக்கும் அதிமுக, விஜய் தலைமையில் இருக்கும் தவெக, அப்புறம் அந்த நாத்தாக்கா, இவங்கெல்லாம் ஒரே கட்சி தானே, எல்லாம் ஒரே கட்சி தான். இப்போதைக்கு வந்து அவங்க தா நாத்தாக்கா வந்து ஏறத்தாழ ஓரம் கட்டிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அவங்க கதை ஓவர் ஆகி போச்சு. விஜயை வந்து அவங்க வந்து ஒரு சர்ப்ரைஸ் பாக்கெட்டாக வச்சுருக்காங்கன்னு எனக்கு மனசுல படுது. பிரபல சினிமா நடிகர் அப்படின்னு சொல்லி கொண்டாக்கா தமிழ்நாடு ஓட்டு பூரா அப்படியே வந்துருங்கிற ஒரு கணக்கை அவங்க போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். விஜய் தீவிர பிரச்சாரம், ஆமாம், எலெக்ஷன் நெருங்கும் போது அந்த அடுத்த ஒரு அக்டோபருக்கு அப்புறம் விஜய் வந்து தீவிரமாக களத்தில் இறங்குவார். களத்தில் இறங்கி சூறாவளி பயணமெல்லாம் போவார், போய் இது பண்ணுவார். பாஜகவுக்கு த amitshaவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தகவலே என்னன்னா, தமிழ்நாடு சினிமாக்காரர்னா ஓட்டு போட்டுருவாங்க.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெபிர் செந்தமிழ். இது சிட்டி ஃபாக்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா? ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து அதிமுகவிலிருந்து நிச்சயம் பாஜக பாஜக கூட கூட்டணியை நாங்கள் வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் அதே வந்து காலம் மாறுது, ஆறு மாதம் ஓடுது. ஐடிசி கிராண்ட் சோலால ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, அதிமுக பாஜக கூட்டணி நிறைவேறியதுன்னு எப்படி பாக்குறீங்க?
அதுவும் நான் தான் ஏங்க எத்தனை தடவை இப்போ எடுத்த பேட்டியெல்லாம் நான் என்ன சொன்னேன், அவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு கிடையாதுங்க, ஒரே இதுதான், ஒரு ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் ஏங்க அது போய் விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்ககிட்டயே பேசியிருக்கேன், எடுத்து பாருங்கள் உங்கள் சேனலை. அது ரெண்டும் வெவ்வேறு கட்சி கிடையாதுங்க. இப்போ amitshaவுடைய தமிழ்நாடு பிரான்ச்சு வந்து பிரான்ச்சுக்கு பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுகன்னு பேர், அவ்வளோதான். பிரான்ச்சு தான் அது. அவங்க என்னைக்கு சுயமாக இருக்காங்க? amitsha யாருங்க வந்து அதிமுக வந்து எங்களோட கூட்டணியில் இருக்குன்னு சொல்கிறதுக்கு யாருங்க? தமிழ்நாட்டில் பாஜக பெரிய கட்சியா, அப்போ அதிமுக பெரிய கட்சியா? யார் பெரிய கட்சி?
அதிமுக தான்.
யார் சொல்ல வேண்டியது யார்? இப்போ காங்கிரஸோட வந்து திமுக கூட்டணியில் இருக்குதுங்க. சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ வந்து கூட்டணியை பற்றி பேசுறது இல்லை. பேச்சு இருப்பாங்க, சொல்கிறத வந்து stalin தான் சொல்லுவார், கலைஞர் இருந்தால் கலைஞர் தான் சொல்லுவார்.
இவங்க அதிமுக தலைவர் தலைவர்னு பழனிசாமி உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அனௌன்ஸ் பண்ணுறது amitsha சொன்னாக்கா அப்போ
அதிமுக நிறைய வாட்டி கூட்டணி அமையும் போது சொல்ற இடத்துல அவர்கள் தான் இருப்பாங்க.
amitsha யாருங்க அதை சொல்கிறதுக்கு?
ம்.
நீங்கள் கூட்டணியில் ஒரு ஒரு உறுப்பினர், நீங்கள் இப்போ பேசாமல் ஓரமாக உட்காந்துருக்கணுமே ஒழிய நீங்கள் எப்படி சொல்லலாம்? அகில இந்திய தலைவருங்கிறதுக்கு அவங்களுக்கு நல்ல சீட்டை கொடுங்க. அனௌன்ஸ் பண்ண வேண்டியது பழனிசாமியில் அனௌன்ஸ் பண்ணிருக்கணும். பரிதாபமாக உட்காந்துக்கிட்டு இருக்கா, பேண்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. கூட்டணியில் இருக்கேன் என்ன அப்படிங்கிறாரு. சரிங்கய்யா அப்படிங்கிறாரு. அவரை பொறுத்தவரையிலும் ஒரு பிரச்சனை இல்லைங்க. அவருடைய செயல்பாடுகள் ஒன்றே ஒன்று தான். நல்ல நிஜாங்கடையாக படுத்து கிடப்பார், கையை இப்படி வச்சுருப்பார். யார் கா ஆட்சியில் இருக்காங்களோ அந்த கால் கடிச்சா அதை பிடிச்சிக்குவார். அவ்வளோதான் பழனிசாமி. அதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆதாரம். இது
ஆனா இன்னொரு பக்கம் அதிமுக தரப்புல இருந்து இல்லை annamalai மாத்த வேண்டிய மூன்று வந்து கோரிக்கைகளை வச்சாங்க, அதை பண்ணிட்டு தான் வந்து இப்போதைக்கு வந்திருக்காங்க. அதிமுகனுடைய தலைமையில் தான் கூட்டணி, முதலமைச்சர் வேட்பாளர் வந்து Edapadi தான், இது முதல் கோரிக்கை. இரண்டாவது annamalaiயை மாற்றியே ஆகணும் அப்படின்ற கோரிக்கை. இவர்களுடைய அழுத்தத்தின் பேரில் தான் annamalai மாற்றப்பட்டார் என்ற ஒரு பேச்சு வருது, ஏத்துக்கிறீங்களா?
இருந்துட்டு போட்டுமே. ஆக annamalai மிகப்பெரிய ஆளுங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பழனிசாமி கண்டு பயப்படுற அளவுக்கு annamalai பெரிய ஆளாக வந்திருக்காருன்னு தெரியுது. அவ்வளோதான். இது annamalai கிடைச்ச விளம்பரம். ஒரு தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கட்சின்னு சொல்லப்பட்ட ஒரு கட்சி annamalai கண்டு பயந்துருக்குதுன்னு அர்த்தம். அது பழனி annamalai கிடைச்ச வெற்றி. இதுதாங்களா பெரிய கோரிக்கை. நீட்டை நிறுத்து நிறுத்துவோம், இதை என்னது டீலிமிட்டேஷன், தொகுதி வரமுறையை வந்து இதை பண்ண மாட்டோம், ஜிஎஸ்டியில் பங்கு கொடுப்போம்ன்ற அந்த கோரிக்கையெல்லாம் இல்லை.
ம் ம் மறுசீரமைப்பு.
annamalaiக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, பன்னீர்செல்வத்தை ஏற்றுக்கூடாது, இதெல்லாம் என்னங்க கட்டளை? இதுதான் கூட்டணிக்கு தேவையா? கொள்கை அடிப்படையில் தனிப்பட்ட முறையில் போட்ட சண்டைன்னு அர்த்தம். அது அவங்களே சொல்கிறாங்க. இந்த தனிப்பட்ட சண்டையில் ஒரு கூட்டணின்னு இப்போ சொல்லி கதை பேசிகிட்டு இருக்காங்க. ஆக நம்ம சொன்னது ஆதாரபூர்வம் இப்போ நிரூபணம் ஆகுதா? பாஜகவுடைய த தமிழ்நாடு பிரான்ச்சுக்கு பழனிசாமி தலைமையில் இருக்கும் அதிமுகன்னு பேர். அதில் அவங்க வந்து சில பேரை வந்து இருந்தாக்கா அந்த கம்பெனியெல்லாம் நடத்த முடியாதுன்னு பழனிசாமி சொல்லியிருக்காரு. யார் யாருன்னா annamalai போயிடணும், அவர் போயிடணும், இவர் போயிடணும் அப்படின்னு சொல்லி மாற்றி இது பண்ணிவிட்டு இது பண்ணி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரனை போட்டிருக்காங்க. இப்போ என்னாச்சு? annamalai ஒன்றும் பதவி விட்டு பெருசா நீக்கலையே. அவர் வந்து பொதுக்குழு உறுப்பினராக போட்டாங்க. அவருக்குள்ள தான் மறுபடியும் அவர் வரப்போகிறாரு. அது என்ன, annamalai நீக்கணும்னு ஒரு சொன்னார். அவரை தான் பக்கத்தில் உட்காச்சு உட்கார வச்சுக்கிட்டு கூட்டணிங்கிறார். இவருக்கு இவர் என்ன பண்ணியிருக்கணும்? annamalai இங்கே உட்காந்துருந்தா நான் இருக்க மாட்டேன், இருந்துச்சு போயிருக்கணும்ல, செய்யலையே, பேசாமல் உட்காந்துருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு நாடகம் நம்மக்கிட்ட இதெல்லாம் சொன்னாங்களா? இதெல்லாம் annamalai வச்சு பாரு, annamalai கீழே ஒர்க் பண்ணு அப்படிங்கிறாரு. சரிங்க சரிங்க சரிங்க. இது என்னங்கிறது கூட்டணி அனௌன்ஸ்மெண்ட்டு, கம்பெனி அனௌன்ஸ்மெண்ட்டு.
பிரான்ச் மேனேஜர்கிட்ட நான் சொல்லிட்டேன், அவர் annamalai வந்து வேறு பிரான்ச்சுக்கு போகிறாரு, அவர் மெயின் இதில் இருந்து உனக்கு மேலே ஒரு சூப்பர்வைசராக அவர் வருவார், நீ பிரான்ச் மேனேஜராக நீ இரு, உங்கள் ஆளுங்களை போட்டுக்க அப்படின்ட்டாரு. அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லையே. இது கூட்டணின்னே கிடையாது, பிரான்ச் மேனேஜரை மாற்றிருக்காங்க, அவ்வளோதான்.
இந்த கூட்டணி அறிவிக்கப்படுவதற்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவும் தவெகவும் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நிறைய மூத்த பத்திரிகையாளரே வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு ஏற்றாற் போல் தான் தவேகாவிலிருந்து அதிமுக விமர்சனம் பண்ணாம இருந்த போக்கும், அதிமுகவிலிருந்து தவெகவை ஒரு வார்த்தை கூட விமர்சனம் பண்ற எந்த ஒரு போக்கையுமே நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். Edapadi அவர்கள்கிட்ட பத்திரிகையாளர் கேட்குறாங்க, விஜய் வந்து இப்படி சொல்றாரு என்னன்னா, அவர் சொன்னா சரியா தான் இருக்குன்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. தவெக தரப்புல இருந்து ஆளும் திமுகவை எதிர்த்து அவ்வளவு அறிக்கைகள் வந்தது. ஆனா அதிமுக எதிர்த்து ஒரு அறிக்கையும் வரல. இது எல்லாமே ஒரு கூட்டணியுடைய சம்மதத்திற்கு அறிகுறி அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருந்தது.
நீங்கள் கூட்டணிங்கிற ஒரு வார்த்தையை மாத்திரம்தான் உங்கள் விஷயத்தில் நான் ஆட்சேபிக்கிறேன்.
ம், ம்,
ஒரே கம்பெனியுடைய பிரான்ச்சுங்க, மூணு பிரான்ச்சுங்க.
ம்.
பழனிசாமி தலைமையில் இருக்கும் பா திமுக, அண்ணா திமுக, விஜய் தலைமையில் இருக்கும் தவெக, அப்புறம் அந்த நாத்தாக்கா, இவங்கெல்லாம் ஒரே கட்சி தானே, எல்லாம் ஒரே கட்சி தான். இப்போதைக்கு வந்து அவங்க தா நாத்தாக்கா வந்து ஏறத்தாழ ஓரம் கட்டிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, ஒரு கதை ஓவர் ஆகி போச்சு. அப்புறம் இவரை விஜயை வந்து அவங்க வந்து ஒரு சர்ப்ரைஸ் பாக்கெட்டாக வச்சுருக்காங்கன்னு எனக்கு மனசில் படுது.
என்ன ஃபேக்டருக்காகன்னு
எலெக்ஷன் நெருங்குற இறக்க எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில் பிரபல சினிமா நடிகர் அப்படின்னு சொல்லி கொண்டாக்கா தமிழ்நாடு ஓட்டு பூரா அப்படியே வந்துருங்கிற ஒரு கணக்கை அவங்க போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். விஜய் தீவிர பிரச்சாரம். ஆமாம், எலெக்ஷன் நெருங்கும் போது அந்த அடுத்த ஒரு அக்டோபருக்கு அப்புறம் விஜய் வந்து தீவிரமாக களத்தில் இறங்குவார். களத்தில் இறங்கி சூறாவளி பயணமெல்லாம் போவார், போய் இது பண்ணுவார். அது அந்த ஏன்னா அவங்களுக்கு இருக்கிறத த பாஜகவுக்கு த amitshaவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தகவலே என்னன்னா, தமிழ்நாடு சினிமாக்காரர்னா ஓட்டு போட்டுருவாங்க, ஜெயிக்க வச்சுருவாங்க.
வரலாறும் அதுக்கு ஏற்ற மாதிரி தானே இருக்கு.
அப்போ சொல்லுங்கள், என்ன வரலாறு சொல்லுங்கள்.
ம். எம்ஜிஆர் அவர்கள், அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள், அதுக்கப்புறம் என்ன கருணாநிதி அவர்களுக்கும் திரைப்புகழ் இருக்குதானே.
சரி, ஜெயலலிதா அவர்கள், அப்புறம் அப்புறம் வேற
ம்.
சரி, ரெண்டு பேரை தவிர வேறு யார்?
கருணாநிதி அவர்கள்.
சரி, எல்லாமே சினிமாக்காரர்கள், முழு நேர சினிமாக்காரர்கள் அப்படி தான் நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
எம்ஜிஆர் அந்த கட்சியில் திமுகவில் என்னவா இருந்தார்? திமுகவில் இருந்தாரா இல்லையா?
ம்.
என்னவா இருந்தார்? என்னவா இருந்தார் அவர் திமுகவில்? பொருளாளர்.
ம், ம்.
ஜெயலலிதா வந்து அரசியலுக்கு வந்தபோது சினிமாவில் இருந்தாங்களா?
இல்ல,
முழுக்க போயிடுச்சு. அண்ணா திமுகவில் சேர்ந்து முழு அரசியல்வாதியாக வந்தப்புறம் தான் அவங்க வர்றாங்க அரசியலுக்கு. சினிமாக்காரியாக ஓட்டு போட்டாங்களா?
திரைப்பிம்பம் இல்லைன்றீங்களா?
திரைபிம்பம் இருந்தது, அடையாளத்துக்கு அவங்களுக்கு இருந்தது.
ம். ம்.
பாக்யராஜ் கட்சி ஆரம்பித்தார், சிவாஜி ஆரம்பித்தார், டி ராஜேந்தர் ஆரம்பித்தார்.
ம். டி ராஜேந்திரன் கட்சி ஆரம்பிச்சாரு. ம்.
யார் ஆரம்பிக்கலை? என்ன ஆனாங்க? எல்லாருமே எம்ஜிஆர் ஆகிட முடியாதுங்க. சினிமாவில் இருந்து டைரக்டாக அரசியலுக்கு வந்து வெற்றி பெற்ற ஒரே ஆள் இந்தியாவில் என் டி ராமராவ் மட்டுமே.
அப்போது எம்ஜிஆர், ஜெயலலிதா, பாக்கியராஜ் இவர்கள் ம்.
அவங்கெல்லாம் அரசியலில் இருந்துக்கிட்டே இருந்தவங்க. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் அரசியலில் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. எம்ஜிஆர் அந்தமான் கைதி படத்துக்கு பிறகு வேலைக்காரி படம் வந்து திராவிட இயக்கங்கள் பெருசாக வந்த உடனே காங்கிரஸில் தீவிரமாக இருந்த எம்ஜிஆர் திமுகவுக்கு வந்து சேர்ந்துட்டார். வேலைக்காரி படத்தில் அண்ணா பெருசாக வந்த உடனே அண்ணா கிட்ட போய் நின்றுட்டார் வந்து. அப்புறம் திராவிட இயக்க மாநாடுகள் எல்லாம் கலந்துக்கிறதுக்கு ஆரம்பித்தார். சரி, சிவாஜி கண்ட இந்து ராஜ்யத்திலிருந்து சிவாஜியை நடிக்க வேண்டியது எம்ஜிஆர். அந்த வசனங்களை அவரால் பேச முடியாமல் போய் ஓடி போயிட்டார். அரங்கேற்றத்துக்கிட்ட சாயந்தரம் ஐயா ராத்திரி ஒம்பது மணிக்கு ட்ராமா போடுறாங்கன்னா ம மத்தியானம் பதினொரு மணிக்கு வந்து என்னால் வசனம் பேச முடியாதுன்னு போயிட்டார். திராவிட நாடு ஆஃபீஸில் வந்து பைண்டராக வேலை பார்த்துருந்த கணேசனை கூப்பிட்டு இந்த வசனத்தை நீ உடனே படி அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஒரு நாடகத்தில் இருந்தவர்கள் அண்ணாவுக்கு தெரியும். இப்போ ரெண்டு மணி நேரத்தில் நாடக வசனங்களை படிச்சுட்டு நாலு மணி நேரத்தில் மேடை ஏறினதுங்க. அது பெரியார் கொடுத்த பட்டம் தானே சிவாஜிங்கிற பட்டம். அந்த பட்டம் எம்ஜிஆருக்கு தானே போயிருக்கு. காரணம் அன்றைக்கி ஓடி போயிட்டார். வரலாறு இன்றைக்கி அதெல்லாம் மூடி மறப்பீங்க. நான் எங்களை மாதிரி ஆட்கள் நாங்கள் சொன்னால் அடிக்கிறதுக்கு வருவீங்க. உங்களுக்கே தெரியலையே என்ன வரதாரு தெரியல. சினிமாக்காரர் தானே நீங்களே பார்த்துருக்கீங்க, அப்புறம் என்ன பண்ணுறது? மீடியாக்காரருக்கே புரியல, நம்ம என்ன சொல்கிறோம். ஆக இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அவர் உள்ளே வந்தார். தன்னுடைய க அடையாளத்தை வந்து திராவிட இயக்கத்தை அடையாளத்தை வந்து அவருடைய சொந்த படங்களில் காட்டிக்கிட்டே வந்தார். நாடோடி மன்னன் படத்தில் வந்து அவருடைய க கட்சி கம்பெனியினுடைய இதில் வந்து திமுக கொடி பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருந்தது. கடைசியில் வணக்கம் போடும்போது திமுக கொடியை காட்டி தான் வணக்கம் போடுவார். அதே மாதிரி இந்த விவசாயி படத்தில் வந்து பட பாடல் காட்சியில் வந்து அண்ணாவை காட்டிடுவார், திமுக காட்டுவார். இருந்திடலாம் நாட்டில் பல வண்ணக்கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படின்னு வரும்போது க கட்சி கொடியெல்லாம் கட்டு வரும்போது திமுக கொடியை காட்டிடுவார். சென்சார் அவ்வளோ ஒன்றும் பண்ண முடியல. பல எத்தனையோ தலை எத்தனையோ தலைவர்களை எண்ணப்படின்னும் போது தலைவர்கள் படத்தையெல்லாம் காட்டும்போது அண்ணா படத்தை காட்டிவிட்டார். ஒன்றும் பண்ண முடியல. அதே சமயத்தில் பெற்றால்தான் பிள்ளையாவில் படத்தை படத்தில் பாட்டு வரும்போது மேடைகள் முழங்கு அறிஞர் அண்ணா போல் வரும்போது சென்சார் வெட்டிவிட்டாங்க. அந்த அளவுக்கு சென்சார் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி தாண்டி அவர் காட்டிக்கிட்டு வந்தார். படங்களில் வந்து அதை காட்டிக்கிட்டு வந்தார். அப்புறம் வந்து பல்லாண்டு வாழ்க்கைங்கிற படத்தில் வந்து முழுக்க முழுக்க அண்ணாவை தெய்வமாகவே காட்டுற அளவுக்கு அவர் போனார். அந்த அளவுக்கு அவருக்கு தீவிரம் இருந்தது. அப்படியெல்லாம் தான் அவர் வந்தார். சினிமாக்காரராக வந்தில்லை, கொள்கைகளை சொல்லிக்கிட்டு வந்ததுனால தான் கட்சிக்காரன் படங்கள் எப்போ விழுவ ஆரம்பிச்சது? ஆட்சிக்கு வந்த உடனே, நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோன்ன உடனே தொண்டை தொய்வு அடைஞ்சிட்டான். அதான் நம்மளால் தான் வந்துட்டாரு அப்படின்னு பேசாமல் விட்டானுங்க. அந்த வேகம் இல்லை. அதில் தான் அவருடைய படங்கள் தோல்வி அடைய ஆரம்பிச்சது. ஆட்சிக்கு வந்தோடனே தோல்வி அடைய ஆரம்பிச்சது. அது ராமன் தேடிய சீதை படத்தினுடைய தோல்வி தான் அவரை வந்து கட்சியை விட்டு வெளியே போகணுங்கிற
அது மற்றொரு காரணம் பாரதிராஜா அவருடைய வருகையும் கூட படங்களுடைய வருகை மாதிரி.
அந்த பாரதிராஜா பாரத பாரதிராஜா அந்த ப பதினாறு வயதில் படம் பார்த்துட்டு இது எப்படி ஓடுதுன்னு கேட்டிருக்காரு.
ம், ம்.
சூப்பராக போயிட்டுருக்குது. சரி, பெரிய பெரிய ஸ்டார்ஸ் இருக்காங்க. அடுத்த படம் கிழக்கே போகும் ரயில், யாருன்னே தெரியாது.
அந்த போஸ்ட்டு கூட இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலர் போஸ்ட்டு, ஒரு வயல்வெளி, ஒரு வ வயல்வெளி பச்சை பச்சையல்னு இருக்கும். அதில் ரெண்டு உருவம், ஒரு அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கிற ஒரு பொண்ணும் ஒரு ஆணும் ஓடியாற்று வர்ற மாதிரி கிழக்க போகிற ரயில், அவ்வளோதான் விளம்பரம். பாரதிராஜன் கிழக்க போகிற ரயில், இசை இளையராஜா, அவ்வளோதான். ஒரு வருஷம் ஓடி. அதுதான் நம்ம ஸ்டண்ட்டு இனிமேல் நிற்காது, அந்த காட்சிகள்லாம் இனிமேல் நிற்காதுன்னு க்ளீனாக தெரிஞ்சு. அதில் அடிபட்டு தான் பெரிய ஸ்டார்ஸ் பூரா அடிபட்டாங்க. அந்த மூணு மூவேந்தர்கள்னு கருதப்பட்ட எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி, இந்த கூட்டமெல்லாம் அந்த கமர்ஷியல் சினிமாவே அதில் அடிபட்டுச்சு. கமர்ஷியல் சினிமாவுக்கு வேற ஒரு வந்து. அதனால தான் தமிழ் சினிமாவே வந்து பாரதி ராஜாவுக்கு முன்பு பாரதி ராஜாவுக்கு பின்புன்ற அளவுக்கு மாற்ற வேண்டியதாக. அந்த நேரத்தில் தான் அங்கே கமல் போன்ற ஆட்கள்லாம் உள்ளே வர ஆரம்பித்தாங்க. ரஜினியா அது அவ இதெல்லாம் ஒழிச்சுக்கிறதுக்கு தான் வந்து ஏவிஎம் வந்து முரட்டுக்காளை போன்ற படங்களை எடுத்து பாரதி ராஜா எவ்வளோ மாற்றத்தை கொண்டு வந்தாலும் மறுபடியும் பழைய பிற்போக்கான நிலைமைக்கு கொண்டு போக ஆரம்பிச்சது முரட்டுக்காளை போன்ற படங்களை வச்சு தான். ஆனால் அப்போவும் அது நிற்கலை, அந்த ட்ரெண்டு அப்படியே வந்துருச்சு, அது அப்படியே நின்றுடுச்சு. அதெல்லாம் வேறு விஷயம் சினிமா பற்றி. நீங்கள் அதனால் இது பாஜகவை பொறுத்தவரையிலும் அவங்கள அவங்களுக்கு இன்னைக்கு வரலும் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறது தமிழ்நாட்டில் சினிமாக்காரர் நிறுத்தினா ஜெயிச்சிருவாங்கங்கிற நம்பிக்கையில் இன்னும் amitsha இருக்கிறார். அவர் அதை விட்டு இன்னும் வெளியே போகல. அதனால தான் அவர் வந்து விஜயை வந்து கூப்பிட்டு வச்சு அவரை வந்து எலெக்ஷனுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பரபரப்பாக வெளியில் கொண்டு வந்து இப்போ விஜயனுடைய வருகையால் அப்புறம் க கருத்து கணிப்பு ஒன்று போட்டு விட்டுருவாங்க. விஜயனுடைய வருகையால் பாஜகவுடைய செல்வாக்கு அபரிமிதமாக வளர்ந்தது, அது இதுன்னு போடுவாங்க. இதுக்கே இந்த கூட்டணிக்கே போடுவாங்க பாருங்கள், இன்னும் ரெண்டு மூணு நாளில் வரும். இப்போ அதிமுகவோட கூட்டணி வந்து திமுக ஏற்படுத்தப்பட்ட கிலி, stalin நடுங்குகிறார், பதுங்குகிறார், சி ஓட்டர்ஸ் கணிப்பு, இந்தியா டுடே கணிப்புன்னா வரும். வந்து இவ்வளோவா இருந்த இது வந்து கருத்து கணிப்பு இவ்வளோ பேரை கேட்டதில் இவ்வளோ பேர் இப்படி சொன்னாங்க. இதை வச்சு பார்க்கும்போது அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தனால பாஜகவின் செல்வாக்கு அபரிமிதமாக வளர்ந்துருக்கிறது, இதை தேர்தலில் இது பிரதிபலிக்கும் அப்படின்வாங்க. இப்படியே படிப்படியாக ஏற்றிக்கிட்டு வந்து தேர்தலில் முடியும் போது அப்புறம் இருக்கவே இருக்குது சிம் கார்டை மாத்திரம் முடிஞ்சு போகுது, ரிசல்ட்டு ஓவர், கருத்து கணிப்பின்படியே பாஜக வெற்றி அப்படிங்கிறது. இப்போ இந்த இந்த எலெக்ஷன் இருப இருபத்தி ஆறாம் வருஷத்து எலெக்ஷன் நாம் பல்வேறு இதை நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கு இடையில் வந்து நம்ம ஒரு மத கலவரத்தை ஒன்று நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருப்பரங்குன்றத்தில் ட்ரை பண்ணாங்க, அது பிசுபிசுத்து போச்சு. பட் அதுக்குனால தான் வக்ஃபு இதை கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து அதை வச்சு பெங்காலில் உருவாக்கிட்டாங்க, அதை மத கலவரத்தை உருவாக்கிட்டாங்க. அதெல்லாம் எல்லா ஊர்லேயும் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து ஒரு மத கலவரத்தை உருவாக்கி அது அதை வச்சு ஒரு மத கலவரத்தினால் பெரும்பான்மை இந்துக்கள் சிறுபான்மையினை ஆதிக்க ஆதரிக்கிற கட்சிகளுக்கு இதை எதிராக மாறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி பெரும்பான்மை இந்துக்கள் அத்தனை பேரும் பாஜகவுக்கு வாக்களிப்பார்கள்ங்கிற மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணி அப்புறம் வந்து இருக்கவே இருக்குது சிம் கார்டு, இதை எடுத்துகிட்டு இதை மாட்டினா மாட்டி போச்சு. அதனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இருபத்தி ஆறாம் வருஷத்து தேர்தலில் நீங்கள் வந்து க கருத்து க கண்கா கண்காணிக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தையும் வாக்கு இயந்திரத்தையும் தான்.
இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் எதிர்கட்சின்னு தமிழ்நாட்டில் இல்லை, அதுதான் உண்மை. பழனிசாமியெல்லாம் மேடை ஏறி பேசி என்றைக்கு ஜெயிக்கிறது, என்றைக்கு வர்றது அவர்? இன்றைக்கி வரல. இது இந்த இதனால் வந்து இன்னும் மிச்சம் மீதி இருந்த மான மரியாதையும் அவருக்கு போச்சு, அவ்வளோதான் ஆயிருக்கு. அவருக்கே தெரியும் ஒன்றும் பண்ண முடியாது, தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அதை விட்டா வழி இல்லை. அரசியலை நம்பிக்கிட்டு போனாக்கா ரெய்டு நடந்ததுன்னா, ஏன்னா அவர் ஏதோ ரொம்ப ரெண்டு வார்த்தை பேசினார், சகல வீட்டில் ராமலிங்கம் வீட்டில் இப்போ ரெய்டு நடந்தது, அதுக்கப்புறம் வாய முடிக்கிட்டார்ல. எடுத்து போச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் அதனால தான் பேசாமல் உட்கா Annamalai அனுப்ப முடியாது, வா உட்கார் வா அப்படின்னாரு, வந்து உட்காந்துட்டார். அவரில் அனௌன்ஸ் பண்ண பெரிய கட்சிங்கிற முறையில்
ஜெயலலிதா அம்மையார் அவருடைய இறப்புக்கு அப்புறம் வந்து கட்சி பல்வேறு பிரிவினரா பிரிஞ்சது. ஒண்ணு வந்து சசிகலா அவர்கள் வெளியே போனதாக இருக்கட்டும், டிடிவி தினகரனை வெளியே போனதாக இருக்கட்டும், ஓபிஎஸ் வெளியே போயிட்டு திரும்பவும் உள்ள வந்து திரும்ப வெளியே போன இந்த ஒரு நிகழ்வுகளா இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதிமுகவில் அந்த வெளியேறும் படலம் வந்து தொடராம இருந்தது. சலசலப்பு எதுவுமே இல்லாம Edapadi அவர்களை நிறைய பெரும்பான்மையான எல்லா மூத்த தலைவர்களும் ஏற்றுக்கொண்டு ஒரு தேர்தலை சந்திச்சுட்டு வந்தாங்க. ஆனால் இப்போது amitshaவை வந்து Edapadi அவர்கள் போய் சந்திக்கிறாரு. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு செங்கோட்டையன் அவர்கள் போய் சந்திச்சுட்டு வர்றார் நிர்மலா சீதாராமன் அவர்களை டெல்லிக்கே போயிட்டு. இன்னமும் கூட அதிமுக நிறைய பிளவுகளா பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரியான பேச்சுக்கள் போகுது. இதை ஏத்துக்கிறீங்களா?
இல்லைங்க. அதே தான் நான் தான் சொன்னேனே, கம்ப மே பிரான்ச் மேனேஜராக பழனிசாமி வச்சாங்க. ஆழம் பார்த்தாங்க எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குதுன்னு, ஒன்றுமே காணும். ஒரு போராட்டம், ஏதாவது ஒரு போராட்டமோ ஒரு ஊர்வலமோ ஒரு கட்சி மாநாடோ ஒரு பொதுக்கூட்டமோ எதையாவது நடத்தி மக்கள் தொண்டர்களுக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கணும் இல்லை. ஏன்னா எங்கேயாவது எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா இது அதிமுக பழனிசாமி கட்சி கூட்டம் நடத்தி? தமிழ்நாட்டில் பிரச்சனையே இல்லையா? அது ஆளுங்கட்சி எந்த தப்புமே செய்யலையா? ஒரு போராட்டம் சொல்லிக்கிற மாதிரி போராட்டம் எந்த எதிர்கட்சியாவது நடத்துச்சுங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். அவர்கிட்ட இருக்கிறதே அந்த பொதுக்குழு உறுப்பினர்களுங்கிற பேரும் கொஞ்சம் பேரும் அந்த சட்டமன்ற உறுப்பினர் கொஞ்சம் பேர் தான் அவரோட இருக்கிறாங்க. மொத்தமாக எடு எண்ணி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் அவர்கிட்ட இருக்கிறாங்க. மற்றபடி வா தொண்டர்கள் எங்கே போனாங்கன்னே தெரியல. அதுக்கு பெரிய உதாரணம் என்னன்னாக்கா, இன்றைக்கி க கடைசியாக நடந்த ஈரோடு தேர்தல். தேர்தலில் தேர்தலில் நிற்காம நின்று தோத்துருந்தா கூட பரவாயில்லைங்க, என்ன ஓட்டு வாங்குறேங்கிற ஒரு அடையாளம் தெரியுது. புறக்கணிக்கிறங்கிற பேரில் தேர்தலில் கூட நிற்காம விட்டார்ல. கூட்டம் நடத்துறது இருக்கட்டும், போராட்டம் நடத்துறது, தேர்தலில் கூட நிற்கலைன்னா அப்புறம் எங்கேருந்து கட்சி கட்சி எங்கேருந்து நின்று போச்சு இல்லை, ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லை. புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் தொண்டை எப்படி கட்சியில் இருப்பான்? என்றைக்கோ ஒரு நாள் ஆட்சிக்கு வருவாங்க, நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும், நம்ம ஒரு அதிகாரத்துக்கு வருவோன்ற நம்பிக்கையில் தான் தொண்டை ஒருத்தன் இருப்பான். எலெக்ஷனில் நிற்கலைன்னா அவன் எப்படி இருப்பான்? அதனுடைய விளைவு தான் நீங்கள் ஈரோடு கடைசியாக நடந்த ஈரோடு ஈரோடு தேர்தலில் அவர் வாங்கியிருந்த நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு எங்கே போச்சுன்னு யாருக்குமே தெரியல. அது விழுந்திருந்தால் அந்த seeman பாவம் டெபாசிட்டாக அது வாங்கியிருப்பார். அவர் வாங்கின அதே பன்னெண்டாயிரம் ஓட்டு, பாஜக வாங்கின அதே பன்னெண்டாயிரம் ஓட்டு, இந்த நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு விழுந்திருந்தாக்கா நாற்பத்தஞ்சு இருபத்தி நாலு அறுப எழுபதாயிரம் ஓட்டு வந்திருக்கணும் இல்லை, காணுமே அது.
அட்லீஸ்ட் ஐம்பதாயிரம் ஓட்டாக வந்திருக்கணும், காணுமே. ஆக ப- அண்ணா பழனிசாமி தலைமையில் தொண்டர்கள் ஒருத்தன் கூட இல்லைங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அந்த ஈரோடு தேர்தலில் வந்து அவங்க வந்து என்ன தான் நிஜமாவே மக்கள் மத்தியில் இவர் எங்கே இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அவங்க பேசாமல் இருந்துட்டாங்க. பாஜக பெருசாக பண்ணலை. அதனுடைய விளைவு தான் வந்து அண்ணா ப பழனிசாமி தலைமையில் இருக்கிற அண்ணா திமுகவுடைய ரே உண்மையான சொரூபம் தெரிய வந்தது. அவங்கக்கிட்ட தொண்டர்களே ஒருத்தன் கூட இல்லை, அடி ஜீரோ அப்படிங்கிறது தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து என்னடா பண்ணுறது பார்க்கும்போது செங்கோட்டை என்ற ஒருத்தர் இருந்தார். பழைய கதைகள்லாம் அவர் இவங்க இப்படி கேட்டு கேட்டு தான் amitsha குட்டிச்சவராக வருது. கேட்ட உடனே ப பழைய பெருங்காய டப்பா, ஜெயலலிதா காலத்தில் கோலை வச்சுக்கிட்டு இருந்தவர், நாங்கள்லாம் பார்த்துருக்கோம், எங்களையெல்லாம் சட்டை கூட பண்ண மாட்டார்.
இந்த செங்கோட்டையன் அவர்களை சொல்றீங்களா?
ஆமாம், சீனியர்ஸை மதிக்கவே மாட்டார். நான் வளர்னாலே அவர் அப்படின்ட்டு போவார். அந்த மாதிரி ஆள் அவர், யாரையும் மதிக்க மாட்டார். அந்த மாதிரி இருந்தவர். அவர் அவரை பிடிச்சாங்க. அவர் ஓரங்க ஓரமாக போய் உட்காந்துட்டு அவரை கூப்பிட்டாங்க. அவர் பேசுனதெல்லாம் பார்த்தாங்க, தேராதுன்னு தெரிஞ்சது. அப்புறம் தான் ஒவ்வொருத்தரும் அவங்க மாற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. மாற்றிக்கிட்டு இது பண்ணி செங்கோட்டையனை ஓரம் கட்டிட்டாங்க. விஜய் வந்து சர்ப்ரைஸ் பாக்கெட்டாக அந்த தேர்தல் நேரத்தில் இறக்கி விட்டாக்கா சினிமா கவர்ச்சியை வச்சு ஒரு பெரிய பரபரப்பை உண்டாக்கி அதன் மூலமாக வா வாக்காளர்களை கவரலாம், அதை அதன் மூலமாக நாங்கள் வெற்றி அடைஞ்சோன்னு ஒரு இதை உண்டாக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் விஜய் வந்து அடக்கி வாசிக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச டெக்னிக்கு. இதற்கிடையில் ஒரு மதக்கலவரம் ஒன்று வரலாம். யாரு கண்டா ஒரு பெரிய தலைவரை ஏதாவது நடந்து இற காலமாகி கூட போகலாம். ஏன்னா அந்த அனுதாபாலை ஒன்று இருக்குது இல்லை நம்ம ஊரில், அதைத்தானே தேமுதிக பயன்படுத்திச்சு. சாவ கிடக்கிற ஏறத்தாழ கோமாவில் இருந்த ஒரு ஆளை அப்படியே தூக்கிட்டு வந்து போய் ஸ்டேஜில் உட்கார வச்சது இல்லை. அந்த பொத்துன்னு உழுவுது பாடி, ஏறத்தாழ பாடி தான் அப்படியே உழுவுது, கவுந்து உழுவுது, ஓட்டு கேட்குது. இந்த அனுதாபத்தை வச்சு ஜெயிச்சு போடலான்னு பார்க்குது. அந்த அனுதாபத்தை நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு இது அதுதான் நமக்கு இருக்கிற பேர். அதுதாங்க சினிமாக்காரன் பின்னாடி போகிறவன், எமோஷனல் இடியட்ஸு, இந்த மாதிரி பேரெல்லாம் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். அதை தான் amitsha நம்புறாரு தமிழ்நாடுன்னா அப்படின்னு. இன்றைக்கி மாறி போச்சு. இன்றைக்கி இன்றைக்கி உங்கள் நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு கல்லூரியில் வேலை பார்க்குறேன். நீங்கள் எம்ஜிஆரை பற்றி போய் கேட்டு பாருங்கள். நீங்களும் வந்திருக்கீங்க, பார்த்துருக்கீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, சரோஜாதேவி கூட நடிப்பார் அவர் தானே சாருங்கிறது தான் எம்ஜிஆருக்கு இருக்கிற செல்வாக்கு. நடிகர்களை பற்றி அவங்க கவலைப்படுத்துகிறாங்க. இன்றைக்கி விஜயை பற்றி ஒரு கூட்டம் இருக்காங்க, அதில் இருக்காங்க. விஜய் அந்த அளவுக்கு அந்த அந்த கூட்டத்தில் இருக்கவங்க எத்தனை பேர் வந்து விஜய் வந்து அரசியல்வாதியாக பார்க்குறாங்கன்னு தெரியல. விஜய்க்கும் அது தெரியும். அதனால தான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒரு மாதக்கணக்காக எடுத்துக்கிறார். ஒரு அடிக்கும் அடுத்த அடிக்கும் மத்தியில் மூணு மாதம் டைம் ஆகுது. என்னைக்கு வர்றது ஒரு அரசியல்?